ஒரு பெரிய பிரச்சனை ஒவ்வொரு நாளும் ஸ்டார்ட் ஆகும்போது முன்னாடி நிற்கிது. என்னன்னா, நம்ம கூட இவ்வளோ பேர் இருக்காங்க, நம்ம வேலை செய்கிற இடத்துல இவ்வளோ பேர் இருக்காங்க, நம்ம நண்பர்களாக இவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனாலும் எல்லா விதத்துலேயும் நீங்கள் ஒதுக்கப்படலாம், தாழ்த்தப்படலாம், விழுத்தப்படலாம். ஆனால் உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாமல் நீங்கள் நிற்கிறீங்க அப்படின்னா, நல்லவர்களை சொல்ல, கெட்டவர்கள் நம்மளை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்களா, அவங்கள சொல்கிறேன். நீங்கள் விசுவாசிக்க வேண்டிய ஒரு பலமான வார்த்தை இருக்குங்க. யாத்திராகமம் ஏழாம் அதிகாரத்தில் பன்னிரெண்டாவது வசனத்தில், அவர்கள் ஒவ்வொருவரும் தன் தன் கோலை போட்டார்கள், அவைகள் அந்த கோலெல்லாம் சர்ப்பமாக மாறிச்சு. ஆனால் ஆரோனுடைய கோலோ அவர்களுடைய கோள்களை விழுங்கிற்று. புரியுதா உங்களுக்கு? பார்வோனுக்கு முன்னாடி எல்லா மந்திரவாதியும் கோலை போடுறாங்க, ஆரோனும் கோலை போடுறாரு. யோசிச்சு பாருங்க, ஆரோனுடைய கோல் பாம்பா மாறுது, அவங்களுடைய கோலும் பாம்பா மாறுது. ஆனா இந்த கோல், இந்த பாம்பு அத்தனையும் விழுங்கிடுது. இதை தான் ஆண்டவர் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்றாரு. எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, நீங்க ஜெயிப்பீங்க. உங்க வேலை ஓகே ஆகும், உங்க காரியம் ஜெயமாய் மாறும். கர்த்தர் உங்களை கொண்டு வச்சிருக்கிற விஷயம் பெருசா நடக்கும். அதனால தான் சொல்றேன், இந்த வார்த்தையை நம்பி இந்த நாளை ஸ்டார்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான நாள். ஆமென்.